அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற மாதிரி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிப்ட் டூ தௌசண்ட் டுவெல், ஒரு டீசல் வண்டி. A C, power steering, power window வரும். Alloy wheels, screen touch, reverse கேமரோட. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பாருங்கள், மூணு ஐம்பது, மூணு அறுபது கம்மி வண்டியே கிடையாது. ஒரு சூப்பரான வண்டி. நம்ம திருத்தணி, திருத்தணி பக்கத்தில் என்ன ஒரு சார், தெக்கலூர்லேருந்து வராங்க. நம்மளுடைய சப்ளை தான் கஸ்டமர். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி ஒரு சூப்பரான ப்ரைஸு. எவ்வளோக்கு சார் எடுத்து கொடுத்தோம்? எவ்வளோ?
ரெண்டு எண்பது.
ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சூப்பரான வண்டி ஷிஃப்ட்டு. இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம், டீசல் வண்டி. அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. அவர் சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரோன்னு சொல்லியிருந்தீங்க. சாருடைய கமெண்ட் கேளுங்களேன். எங்கேருந்து வரீங்க, என்ன
நான் திருத்தணிலேருந்து வரேன். அண்ணனோட வீடியோ ஒரு வருஷமாக பார்க்குறேன். லோ பட்ஜெட் பாலாஜி அண்ணா பிடிச்சிருந்தது, வண்டி எடுத்துட்டேன். எல்லாம் வாங்க.
திருப்தியாக இருக்கா சார் வண்டி?
திருப்தியாக இருக்குது வண்டி. நான் திருத்தணிலேருந்து வரேன்.
திருப்தியாக இருக்குங்களா சார்? இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துல பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். அப்படியே வீடியோ கட்டுங்க சார். இங்கே பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்னு சொன்னாலும் நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. அதே மாதிரி லொக்கேஷனில் விட போயிட்டு best low budget Bala cars Arcot.